Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் ஆன்லைன் ரோஸ் எந்த அளவிற்கு வளர்ந்துருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கோல்டன் மெமரிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ரோஜா புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கின ரோஜாங்க. நல்ல அழகாக வளர்ந்துருச்சு. நான் ஏற்கனவே ஆன்லைனில் ரோஸ் வாங்கிறது எப்படின்ற வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். நல்லா வேகமாக வளர்ந்து வந்துருச்சுங்க. எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு. வாங்கும் பொழுது ரொம்ப சின்ன செடியாக இருந்தது. நல்ல ஹைட்டாக வளர்ந்துருச்சு. நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்கு. நல்ல ஒரு அழகான எல்லோங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லேசான வாசனையுடன் கூடிய செடியாக இருக்குது. ஆன்லைனில் வாங்குறது சில செடிகள் வராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா வளர்ந்துருச்சு. உயரமாகவும் பல மொட்டுக்களும் வச்சுருக்கு. இப்போதைக்கு அது சின்ன தொட்டியில் தான் இருக்குது. இன்னும் நல்லா வளர்ந்த பிறகு பெரிய தொட்டிக்கு மாற்றிட்டா இன்னும் அதிகமாகவே நல்ல பூக்கள் கிடச்சிரும். இப்படியே இன்னும் சில செடிகளும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் புஷ்பாஞ்சலியில் வாங்கினா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. நாம் நர்சரியில் வாங்கும்பொழுது எப்போவும் கிடைக்கக்கூடிய ஒரு யூஸ்வலான ஒரு பிளான்ட்ஸ் தான் கிடைக்கும். இப்படி நாம் ஆன்லைனில் புஷ்பாஞ்சலியில் வாங்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இன்னும் 2 செடி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பூக்கட்டும். நான் மீண்டும் ஒரு வீடியோ போடுறேன். நல்ல ஒரு அழகான கலரில், எனக்கு பிடிச்ச நிறத்தில், நல்ல ஒரு எல்லோ கலரில் நமக்கு பூ கிடச்சிருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படிப்பட்ட ரோஜா செடிகளை வாங்கலாம். ஃபஸ்ட்டு நாம் வாங்கும் பொழுது 6 இன்ச் பாட்டில் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் 8 இன்ச் பாட்டில் வைங்க. இப்போ நான் 8 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். மேலும் இந்த செடியோடையே சேர்ந்து வாங்கின இந்த ரோஜாக்களும் இருக்குங்க. நல்லா வளர்ந்துட்டு வருது, பூக்கட்டும். நான் மீண்டும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது டிஏ ரோஸுங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. 2 செடிகள் தான் வரல, மற்ற செடிகள் எல்லாமே நல்லா வந்துருச்சு. ஒரு சிலது ஸ்லோ க்ரோத்தாக இருக்குது. இந்த எல்லோ தான் நல்லாவே வளர்ந்துருச்சு. மேலும் என்னோடய சேனலில் ரோஜா வளர்ப்பு குறித்த தகவல்கள், அதற்கான உரங்கள், மண்கலவை எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்கள் பயனுள்ளதாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.